Praise the Lord. இந்த நாளிலும் தனித்து நிற்கும்போது, பயந்து நிற்கும்போது, நடுங்கி நிற்கும்போது, வாழ்க்கையில் என்ன முடிவு எடுக்க வேண்டும் என்று தெரியாது நிற்கும்போது, நாம் என்ன செய்வோம் என்று தவித்து நிற்கும்போது, தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே தருகிற காரியங்கள், தேவன் நமக்கு செய்கிற நன்மைகள் என்ன, தேவன் நமக்கு கொடுக்கிற வார்த்தைகள் என்ன என்பதை தான் இந்த நாளில் பார்க்க போகிறோம். யோசுவா என்கிற ஒரு மனிதனை நம்ம பார்க்கிறோம் பாருங்க. இஸ்ரேல் ஜனங்களை மோசேயோடு கூட நடத்தி கொண்டு வந்த ஒரு தலைவன். மோசேயுடைய நாட்களிலே மோசே திடீரென்று மரணத்தை சந்திக்கிறார். அவர் மரிப்பதற்கு முன்பாக யோசுவாவின் மேலே தன் கையை வைத்து யோசுவாவை அவர் ஆசீர்வதிக்கிறார் பாருங்க. இப்பொழுதோ மோசே மரித்து போகிறார். எதிர்பார்க்காத ஒரு மரணமாக இருக்கிறது. மோசே மரித்து போகும்போது பார்த்தீங்கன்னா யோசுவாவிடத்தில் இந்த இஸ்ரேல் ஜனங்களுடைய சகல காரியங்களும் வருகிறது. யோசுவா இதற்கு முன்பாக மோசே சொன்னதை யோசுவா செய்து கொண்டு வந்தார். ஆனால் இப்பொழுதோ முழு பொறுப்பும் யோசுவாவிடத்தில் வருகிறது. யோசுவா இந்த இஸ்ரேல் ஜனங்களை குறித்து நன்கு அறிந்தவன். இந்த இஸ்ரேல் ஜனங்கள் முரட்டாட்டம் பிடித்தவர்கள், இந்த இஸ்ரேல் ஜனங்கள் கலகக்காரர்கள், அவர்கள் இச்சைக்குரியவர்கள், சண்டை போடுகிறவங்க, பொறாமை பிடித்தவர்கள், கொலைக்காரர்கள், கீழ்ப்படியாதவர்கள், இப்படி அநேக காரியங்கள் இஸ்ரேல் ஜனங்களிடத்தில் உண்டு என்பதை யோசுவாவுக்கு நன்கு தெரியும். இந்த சூழ்நிலை பார்த்தீங்கன்னா யோசுவாவுடைய தலைமையிலே இஸ்ரேலுடைய கூட்டம் வருகிறது. யோசுவாவுடைய பொறுப்பு இஸ்ரேல் ஜனங்களை நடத்தி செல்ல வேண்டும் என்கிற ஒரு சூழல் வருகிறது. ஆனால் யோசுவாவுக்கோ தனித்து விடப்பட்ட ஒரு சூழல். ஐயோ, மோசே இல்லையே, இத்தனை கூட்டத்தை லட்சம் ஜனங்களை நான் எப்படி நடத்துவேன், இந்த முரட்டாட்டம் பிடித்த ஜனங்களை நான் எப்படி நடத்துவேன் என்று சொல்லி அவர் பரிதபிக்கிற ஒரு சூழலிலே யோசுவா வந்து நிற்கிறார். ஒரு விசை இஸ்ரேல் ஜனங்கள் செய்த அந்த பாவம், அந்த தவறான காரியங்கள், எரிச்சல் மூட்டுகிற காரியங்களினாலே மோசே தேவனிடத்தில் சொல்கிறார், இவர்களை நான் கற்பந்தரித்தேனா, இவர்களை நான் பெற்றேனா, ஏன் நான் இவர்களை நடத்த வேண்டும் என்று சொல்லி புலம்புகிறதை பார்க்கிறோம். அப்படிப்பட்டதான எரிச்சலான வேதனை ஊட்டக்கூடிய காரியங்கள் எல்லாம் அந்த இஸ்ரேல் ஜனங்கள் செய்வார்கள் என்பதை யோசுவா அறிந்திருந்தார். ஐயோ, இந்த ஜனங்களை பார்க்கும்போது அவனுக்கு நடுக்கம் உண்டாகிறது. இந்த ஜனங்களை நான் எப்படி நடத்தப் போகிறேன், இந்த ஜனங்களை நான் எப்படி வழி நடத்தப் போகிறேன், இந்த ஜனங்களோடு கூட நான் எப்படி நடக்கப் போகிறேன் என்கிற ஒரு பயம், ஒரு திகில் யோசுவாவுக்கு உண்டாகிறது பாருங்க. அப்ப பார்த்தீங்கன்னா அந்த யோசுவா 1ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்தீங்கன்னா அவன் பயப்படுகிற அந்த காரியத்தை தேவன் பார்க்கிறார்.
இந்த ஜனங்களை குறித்தான அந்த காரியங்களில் அவன நடுக்கத்தை தேவன் பார்க்கிறார். யோசுவாவிடத்தில் தேவன் சொல்லுகிறார், யோசுவாவே நீ பயப்படாதே, யோசுவாவே நீ பயப்படாதே என்று சொல்கிறார். யோசுவா பயந்து நடுங்குகிறான். குலை நடுக்கம், ஜனங்கள் கொன்னே போடுவாங்க, அப்படிப்பட்ட அகங்காரம் பிடித்தவர்கள். இத்தனை லட்சம் மக்களுக்கு சாப்பாடு கொடுக்கணுமே, தண்ணி கொடுக்கணுமே, தங்க இடம் கொடுக்கணுமே, ஐயோ அவர்களுக்குள்ள நடக்கிற பிரச்சனைகளுக்கு நியாயம், எத்தனை காரியங்கள் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பண்ண வேண்டும் என்பதை மோசே அறிந்தபடினாலே மிகவும் ஒரு பயந்த ஒரு சூழலுக்குள்ளாய் மோசே அந்த நேரத்தில் வரும்போதுதான் தேவன் மோசுவாவிடத்தில் சொல்கிறார், யோசுவா நீ பயப்படாதே என்று சொல்கிறார். அப்போ எவ்வளோ வாக்குத்தத்தங்களை நீங்கள் அந்த 1ஆம் அதிகாரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தேவன் யோசுவாவுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் ஃபுல்லாகவே பயப்படாத மோசே, நீ பயப்படாத யோசுவா, நீ பயப்படாத யோசுவா, நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை குறித்து அவர் அவருக்கு சொல்லுகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. பாருங்க, நம்ம அந்த யோசுவா 1ஆம் அதிகாரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா 3வது வசனம், நான் மோசேக்கு சொன்னபடி உங்கள் காலடி மிதிக்கும் இடமெல்லாம் உங்களுக்கு தருவேன், நீங்கள் இந்த இடத்திலிருந்து நீங்கள் புறப்படுங்கள் என்று யோசுவாவிடத்தை சொல்கிறார். நான் மோசேக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கிறேன், அதை உங்களுக்கு தருவேன், நீங்கள் புறப்படுங்க அப்படின்னு சொல்லும்போது அநேக காரியங்களை உங்களுக்கு நான் தருவேன். வனாந்தரமும் லீபோனும் தொடங்கி ஐப்பிராத்து நதியிலிருந்து சூரியன் உதிக்கும் திசை வரைக்கும் உள்ள எல்லைகளெல்லாம் நான் உனக்கு தருவேன் என்று சொல்கிறார். அது மாத்திரமல்ல, இயேசுவை பார்த்து சொல்கிறார், நீ பயப்படாத யோசுவா, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. அவர் ஜனங்களுக்கு பயப்படுகிறார். பாருங்க, எத்தனை யுத்தம் செய்ய வேண்டியது இருக்குது, எத்தனை ஜனங்களை நம்ம இப்போ எதிர்த்து போராடி தேசங்களை கடந்து போக வேண்டி இருக்கிறது என்பதை அவன் பயப்படும் போது சொல்றாரு, தேவன் நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசையோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று சொல்கிறார். எப்படி இந்த வாக்குத்தத்தங்களை சொல்கிறார் என்று சொன்னால், அவன் நடுங்குகிறதை பார்க்கிறார், யோசுவா தவிக்கிறதை பார்க்கிறார். பாருங்க, யோசுவா நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், நீ ஏன் பயப்படுகிறாய்? உன்னை உண்டாக்கினவர் நான் உன்னோடு இருக்கிறேன், நீ ஏன் பயப்படுகிறாய் என்று சொல்லி யோசுவாவை பலப்படுத்துகிறத பார்க்கிறது மாத்திரமல்ல, அடுத்த வசனம் சொல்கிறார் பாருங்க, பலன் கொண்டு திடமனதாயிரு யோசுவா, பலன் கொண்டு திடமனதாயிருந்து இந்த ஜனங்களுக்கு பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை நீ பங்கிட்டு கொடுப்பாய், நீ பயப்படாதே என்று சொல்கிறார். அது மாத்திரமா, நீங்கள் அந்த வசனங்களை முழுதுமாய் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு, நீ பலன் கொண்டு திடமனதாயிரு, நீ கலங்காதே, நீ திகையாதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று சொல்கிறார். பாரு, எத்தனை முறை சொல்லி, பயப்படாத, நீ கலங்காத, நான் உன்னோடு இருக்கேன், நான் முன்னே போறேன், உன் பின்னே வாரேன், உன்னை எதிர்ப்பதில்லை, ஒருவனும் உன்னை எதிர்க்க முடியாது, நான் உனக்கு நிழலாக இருக்கிறேன், நான் உன்னோடு இருக்க, நீ ஏன் பயப்படுகிறாய்? தேவனுடைய வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளைகளாகிய நாம் ஏன் பயப்பட வேண்டும்? வாழ்க்கையிலே போராட்டம், தவிப்பு, நம்முடைய எதிராளிகளை கண்டு, நம்முடைய இல்லாமைகளை கண்டு, நம்முடைய அவமானமான சூழ்நிலைகளை கண்டு, நம்மளை நிந்திக்கிற ஜனங்களை கண்டு, ஐயோ இந்த உலகத்தில் எப்படி வாழ முடியும் என்கிற ஒரு சூழலுக்குள் நாம் பயந்து நடக்கிறோம் பாருங்க. நம்ம பயப்படுகிறோம். ஆண்டவரே, இந்த உலகத்தில் நாங்கள் எப்படி வாழ்வோம்? அவர்கள் பணம் படைத்தவர்களாக இருக்கிறார்களே, அவர்களுக்கு முன்பாக நாங்கள் எப்படி நிற்போம்? அப்பா, அவர்கள் ஆள் பலத்தவர்களாக இருக்கிறார்களே, அவர்களுக்கு முன்பாக நாங்கள் எப்படி நடப்போம்? அப்பா, அவர்கள் குடும்பம் அப்படிப்பட்ட வல்லமை உள்ளவர்களாக இருக்கிறார்களே, எங்களுடைய வாழ்க்கை அவர்களுக்கு முன்பாக எப்படி ஆகும் என்று சொல்லி நாம் பயந்து நடுங்குகிறோமா? பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு பயந்து நடுங்குகிறோம், சொந்தங்களுக்கு பயப்படுகிறோம், சகோதர சகோதரிகளுக்கு பயப்படுகிறோம், வேலை செய்கிற ஸ்தலங்களிலே பயப்படுகிறோம், வருங்கால வாழ்க்கை குறித்து பயப்படுகிறோம். ஏனென்று சொன்னால் நம்முடைய பலவீனம் அவ்வளவா இருக்கிறது. நம்முடைய பலவீனம் அவ்வளோ பெரிதாக இருக்குது பாருங்க. வாழ்க்கையின் சுற்றி இருக்கிற ஜனங்களை, சுற்றி இருக்கிற சூழலை பார்க்கும்போது நாம் ஒன்றுமில்லாதவர்களாக இருக்கிறபடினால தான் ஐயோ இவர்களை பார்த்த உடனே நாம் நான் எப்படி வாழப்போகிறேன், நான் எப்படி நடக்க போகிறேன், என்னுடைய வாழ்க்கை என்ன ஆக போகிறது, என்னுடைய வாழ்க்கை முடிவு எப்படி ஆகும், இந்த ஜனங்களோடு நான் எப்படி நடப்பேன் என்று சொல்லி நாம் அநேக காரியங்களிலே நம்ம பரிதபித்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். தெய்வ பிள்ளைகளாகிய நாம் பரிதபிக்கிறோம். நம்மளோடு கூட இருக்கிறவர் யார் என்று தெரியாமல் நாம் பரிதபிக்கிறோம், தவிக்கிறோம் பாருங்க. இந்த பூமியில, இந்த கூடாரத்தில் நாம் பரிதபித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதே நிலைமைதான் யோசுவா நின்று கொண்டிருந்தார். மோசேயுடைய மரணம் அவரை மிகவும் பயப்படுத்தியது. இந்த கூட்டத்தை நடத்துவதற்கு நான் என்ன செய்ய போகிறேன் என்று சொல்லி அவன் கலங்கி பயந்து நிற்கும் போதுதான் தேவன் சொல்கிறார், யோசுவாவே நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னோடு இருக்கிறேன், நீ திகையாதே, நீ கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் நான் உன்னோடு வருவேன், நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன், உன்னை விட்டு நான் விலகவே மாட்டேன், உன்னை நான் கைவிடவே மாட்டேன் என்று சொல்லி எத்தனையோ வாக்குத்தத்தங்களை யோசுவாவுக்கு தேவன் கொடுக்கிறதை நம்ம பார்க்கிறோம் பாருங்க.
அந்த தேவன் சொன்ன வார்த்தையின்படி அவர் சொன்னார் பாருங்க, நான் மோசேக்கு சொன்னது போலவே நான் செய்து முடிப்பேன், நீ பயப்படாதே, உன் கரத்தை நான் பிடித்திருக்கிறேன் யோசுவா, நீ துணிந்து செல் என்று சொல்லி அவர் சொல்லும்போது யோசுவா தன்னுடைய வாழ்க்கையின் பயணத்தை தொடங்குகிறார். இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி செல்கிற ஒரு தைரியத்தை அவர் கொண்டு போகிறார். அதிலே தேவன் அவரிடத்தில் சொல்கிறார், நீ பயப்படாதே, நீ காரியம் ஒன்று செய்ய வேண்டும், நீ இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை இரவும் பகலும் தியானித்து கொண்டிரு, நீ அதை படி, அதை தியானி, அது உன்னை வழி நடத்தும், நீ ஏன் மனிதனுக்கு பயப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்று சொல்கிறார். இந்த நாட்களிலே தேவன் நமக்கு ஒரு வேத புஸ்தகத்தை கொடுத்திருக்கிறார் பாருங்க. எப்படிப்பட்ட வார்த்தைகள், அது ஜீவனுள்ள வார்த்தைகளாய் நம்முடைய கரத்தில் இருக்கிறது. நாம் நடக்கக்கூடிய பாதைகளை காட்டுகிறது. அது கண்களுக்கு தெளிவுள்ளது, நம்முடைய பேதமையை நீக்கிறது, நம்முடைய வாழ்க்கைக்கு விளக்காய் இருக்கிறது, வருங்காலங்களை குறித்து நமக்கு போதிக்கிறது. எப்படிப்பட்டதான ஒரு மகிமை உள்ள வேத புஸ்தகத்தை தேவன் நம்முடைய கையிலே கொடுத்திருக்கிறார். நீ ஏன் கலங்க வேண்டும், ஏன் திகைக்கிறாய் யோசுவா என்று சொல்லி சொன்ன தேவன் இந்த நாளில் ஒவ்வொருடைய பெயரையும் சொல்லுகிறார். நீங்கள் ஏன் பயப்படுகிறீங்க, நான் உன்னோடு கூட இருக்க என்று சொல்லி தேவன் நமக்கு கட்டளை, நம்மளுக்கு பேசுகிறார், நம்மளோடு பேசுகிறார், நம்மளுக்கு அப்படிப்பட்ட வார்த்தைகள் நம்மளை தேற்றுகிறார் பாருங்க. நாம் இந்த நாட்களை என்ன செய்ய போகிறோம்? ஒரே ஒரு காரியம்தான், நீ இரவும் பகலும் அதை தியானி, அந்த வேத வசனத்தை தியானி, அந்த வேத வசனத்தில் உன்னை பற்றி நான் சொன்ன காரியங்களை தியானி, நீ யார் என்பதை நீ அறிந்து கொள், உன்னுடைய பாக்கியம் என்ன, நான் உனக்கு வைத்திருக்கிற பொக்கிஷம் என்ன என்பதனை அறிந்து கொண்டாயானால் நீ யாருக்கும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை நீ அறிந்து கொண்டாயானால் நீ யாருக்கும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. அவர் நம்மளை விட்டு விலகுவதுமில்லை, நம்மை கைவிடுவதுமில்லை என்று சொல்லி நாம் அறிந்து கொண்டோமானால் நம்ம யாருக்கும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. நீ திகையாதே, கலங்காதே, நான் உன் தேவன், நான் உனக்கு சகாயம் வரப்பண்ணுவேன் என்பதை நாம் அறிந்தோமானால் எந்த சூழ்நிலைக்கும் எப்படிப்பட்ட காரியங்களுக்கும் நாம் பயப்பட வேண்டியதில்லை. தேவன் நம்மளோடு இருந்து நம்மளை நடத்தி செல்ல வல்லமை உள்ள தேவன், யோசுவாவை கைவிடாதபடி காத்து கொண்ட தேவன், எத்தனை லட்சம் மக்களை கானானுக்குள் கொண்டு போகும்படியாக யோசுவாக்கு தைரியத்தையும் ஞானத்தையும் கொடுத்த தேவன் இந்த நாளிலே நம்மளோடு கூட இருக்கிறவர் எல்லோரிலும் பெரியவர், யோசுவாவிலும் பெரியவர், சாலோமோனிலும் பெரியவர், தேவாலயத்திலும் பெரியவர் நமக்குள் இருக்கிறார். நிச்சயமாய் நம்மளை நடத்தி செல்வார். நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், அவரை மாத்திரம் இறுக பற்றி கொண்டு அவருடைய வேதத்திலே இரவும் பகலும் தியானமாயிருந்து அவரிலே மிகுந்த அன்பு செலுத்தும் போது நம்முடைய கண்ணீரை கண்டு நம்மளை கானானுக்குள் கொண்டு போக அவர் வல்லமை உள்ள தேவன். இந்த பூமியிலே அந்த கானான் தேசத்தின் ஆசீர்வாதங்களை நாம் சுதந்தரிக்க, பரலோக ராஜ்யத்துக்கும் அவரோடு கூட கடந்து செல்ல தேவன் நம்மளை நிச்சயமாய் நடத்துவார் என்பது உண்மையான ஒரு காரியமாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளாகிய நாம் எதற்கும் பயப்படாதபடி அப்படிப்பட்ட காரியங்களிலே நாம் பலன் கொள்ளுவோம். பயப்படாதபடி தேவசனத்தோடு கூட நம்ம காத்திருப்போம். கர்த்தர் நம்மளை நடத்துவாராக. ஆமேன்.